வண்டி வர டைம்னா train வந்தது. கேட் கீப்பர் என்ன பண்ணாருன்னா கேட்டு போடலை. கேட் போடாம படுத்து தூங்கிட்டாரு. மொத்தம் வந்து 5 பேர், டிரைவர் சேர்த்து 5 பேர்னா டிரைவர் 4 குழந்தைனா 4 குழந்தையில ஒரு குழந்தை ஸ்பாட் அவுட். ஒரு 50 மீட்டர் எடுத்து போயிருக்கான்.
கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் 2 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேட் கீப்பரின் அலட்சியத்தால் மாணவர்கள் உயிர் பறிபோயுள்ளதாக சொல்லி பொதுமக்கள் சேர்ந்து கேட் கீப்பரை தாக்கியுள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் ஒன்று மாணவர்களை ஏற்றிக் கொண்டு வந்துள்ளது. ரயில்வே கேட்டை கடக்க முயன்றபோது கடலூரிலிருந்து மயிலாடுதுறை சென்ற பயணிகள் ரயில் பள்ளி வேன் மீது மோதியதில் கோர விபத்து நடந்துள்ளது. ரயில் மோதியதில் வேன் சுமார் 50 மீட்டர் தூரத்திற்கு இழுத்து செல்லப்பட்டதாக நேரில் பார்த்தவர்கள் சொல்கின்றனர். இந்த விபத்தில் பள்ளி வேன் மொத்தமாக உருக்குலைந்தது. வேன் மீது ரயில் மோதியதில் 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் நிவாசும் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி சாருமதியும் உயிரிழந்துள்ளனர். டிரைவரும் மாணவர்கள் 2 பேரும் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கேட் கீப்பரின் அலட்சியத்தாலேயே விபத்து நடந்துள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கேட் கீப்பர் தூங்கிவிட்டதால் தான் ரயில்வே கேட் மூடவில்லை என சொல்லி பொதுமக்கள் சேர்ந்து கேட் கீப்பரை தாக்கியுள்ளனர். ரயில்வே தண்டவாளத்தில் புத்தகங்கள் சிதறி கிடப்பது காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. விபத்து தொடர்பாக ரயில்வே நிர்வாகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. கேட்டை மூடிய போது பள்ளி வேனை மட்டும் அனுமதிக்குமாறு டிரைவர் சொன்னதால் தான் கேட் கீப்பர் அனுமதித்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளி வேன் மின்கம்பி மீது மோதியதில் மின்கம்பி அறுந்து விழுந்துள்ளது. இதனால் ரயில்வே கேட் அருகே நின்றிருந்தவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சோகமும் நடந்துள்ளது.
வண்டி வர டைம்னா train வந்தது. கேட் கீப்பர் என்ன பண்ணாருன்னா கேட்டு போடலை. கேட் போடாம படுத்து தூங்கிட்டாரு. அது வந்து அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபால்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கேட் கீப்பர் மேல தான் நான் ஃபுல்லாக சொல்லுவேன்.
எத்தனை மணிக்கு நடந்தது? என்ன ஆச்சு?
கரெக்டாக ஒரு 7:40 இருக்கணும். வண்டி கிராஸ் பண்ணுற டைம் அது.
எத்தனை குழந்தைங்க உள்ள?
மொத்தம் வந்து 5 பேர், டிரைவர் சேர்த்து 5 பேர்னா டிரைவர் 4 குழந்தைனா 4 குழந்தையில ஒரு குழந்தை ஸ்பாட் அவுட்டு. மீதி 3 பேர்னா 3 பேர்ல ஒரு பொண்ணு நல்லா பலத்தாடி, ஒரு பையனும் பலத்தாடி, ஒரு பையன் நார்மலாக ஓரளவுக்கு இருக்கான்.
எவ்வளவு தூரத்துக்கு வேன் ஏறி?
ஏன்னா ஒரு 50 மீட்டர் எடுத்து போயிருக்கான். ஒரு 50 மீட்டர் தான் ஸ்பாட் அவுட்னா.